வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு ருசியான பிரியாணி செய்யலாமா? அதுவும் ஆம்பூர் ஸ்டைல்ல ஒரு கோழி பிரியாணி. தேவையான பொருட்கள்: நல்லா நைஸா வெட்டின வெங்காயம், நல்லா நறுக்கின தக்காளி, பிரியாணி மசாலாக்கள், கடலை எண்ணெய், அது இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில், கொத்தமல்லி, புதினா, சீரக சம்பா அரிசி, சுடு தண்ணியில ஊற வச்சு அரைச்ச சிவப்பு மிளகாய் பேஸ்ட், அப்புறம் முக்கியமா நயமான கோழிக்கறி. பிரியாணி செய்யும் பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடு ஆனதும் எடுத்து வச்சிருக்கிற பிரியாணி மசாலாக்களை சேர்த்து வறுத்துக்கோங்க. மசாலாக்கள் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்து வதக்குங்க. பிரியாணின்னு ஒரு நாடு பிறந்துச்சுன்னா இந்த வெங்காயம் பொரியுற சத்தம் தாங்க அங்க நேஷனல் ஏந்தமா இருக்கும். இப்ப பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த ஆம்பூர் ஸ்டைல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை தனித்தனியா தான் சேர்க்கணும். நல்லா கிளறி விடுங்க. அற்புதமான பூண்டு வாசனை ஆளையே தூக்குதுங்க. இப்ப இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதும் சுடு தண்ணியில ஊற வச்சு அரைச்ச மிளகாய் பேஸ்டை சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கின தக்காளிகளை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. மஞ்சள் தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கோழி கால்களை சேர்த்து வேக விடலாமுங்க. இந்த லெக் பீஸுகளை நல்லா மசாலாக்களோட கோடாகிற மாதிரி கிளறி விடுங்க. இப்ப ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்து வேக விடலாமுங்க. நல்லா கிளறி விடுங்க. அப்பதான் அந்த அரோமா ஒவ்வொரு பீஸ்கள்லையும் சேர்ந்து நல்லா மெர்ஜ் ஆகும். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாமுங்க. தயிரை எடுத்து அதை நல்லா பீட் பண்ணி வச்சிருக்கேன். அப்பதான் தயிர் திரிஞ்சு கட்டி கட்டியா ஆகாம இருக்கும். இப்ப பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்ங்க. நார்மலா ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்னரை பங்கு தண்ணி சேர்த்தா பிரியாணி செம்மையா பொல பொலன்னு வரும். பிரியாணி தண்ணி கொதிக்கும் வரை வெயிட் பண்ணலாம்ங்க. கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, பிரியாணி ஜூஸ் எப்படி கொதிக்குதுன்னு. இப்ப ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்து வேக விடலாம். எப்பவும் எப்படி தம் போடுவோமோ அப்படியே இப்பவும் தம் போட்டு பிரியாணியை செஞ்சுக்கலாம்ங்க. அவ்வளவுதாங்க. இப்ப Ambur style chicken leg piece பிரியாணி சாப்பிட தயாரு. வாங்க ஒரு வெளு வெளுப்போம். ஆஹா, கோழிக்கறி எப்படி பூ போல வெந்திருக்குன்னு பாருங்க. பிரியாணி செம்ம அல்டிமேட்டுங்க. மக்களே, உங்களை நான் மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோல மீட் பண்றேன்.
வரட்டா.